அத்தியாயம் 92. இளைஞரணி மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது பற்றி, அதில் எங்கள் வீட்டுக்காரங்க எப்படியெல்லாம் அது சிறப்பாக பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி போன எபிசோடில் நான் பேசியிருந்தேன். அந்த மாநாட்டில் அவங்களுக்கு இருந்த கடுமையான வேலைகளுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாள் எங்கேயாவது கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் எல்லோரும் நினச்சோம். தொடர்ச்சியான இந்த மாநாட்டு வேலைகளில் எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்பவே களைச்சி போயிருந்தாங்க. இந்த சமயத்தில் இவங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் குடும்பத்தோடு எங்கேயாவது டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணினோம். தவிர எங்கள் வீட்டுக்காரங்க உள்ளாட்சித்துறையில் அமைச்சர் ஆனதுக்கப்புறமும் குடும்பத்தோடவும் பசங்களோடவும் போதுமான நேரம் அவங்களால செலவழிக்க முடியல அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஒரு 3 நாள் ட்ரிப்புக்கு ஏற்பாடு பண்ணி சரின்னு கேரளாவில் வந்து குமரகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். எங்கள் வீட்டுக்காரங்க எப்போவுமே கட்சி வேலைகளில் டயர்டாகி அப்படியே வீட்டுக்கு வர்ற சமயங்கள்ல எல்லாம் குழந்தைங்க வந்து பேர குழந்தைங்க தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை கட்டிக்கிட்டே அப்படி கொஞ்சிறப்போ அப்படியே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு டபுள் எனர்ஜி கிடச்ச மாதிரி உற்சாகமாயிடுவாங்க. குழந்தைங்கள் அப்படின்னாலே ரொம்ப பிரியம் அவங்களுக்கு, அவ்வளோ பிரியம். குமரகத்துக்கு வந்து நாங்கள் வந்து ரெஸ்ட்டுக்காக போன அந்த சமயத்தில் எங்களுக்கு ஒரே ஒரு பேர குழந்தை தான், இன்பா மட்டும்தான். அதனால் அந்த குழந்தைய தூக்கி வச்சு எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சுறதுலேயும் இயற்கை அழகை வந்து ரசிக்கிறதுலேயும் அன்னைக்கு முழுசுமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து ஒரு படகுல ஏறி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தா எங்களையே குறி வச்சு ஒரு சிலர் ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே எங்கள் வீட்டுக்காரங்க சின்ன வயசுலேருந்தே அரசியல் இருந்ததுனால இப்படி நாங்கள் வெளியில் எங்கேயாவது போகிற இடங்கள்ல எல்லாம் யாராவது எங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து அல்லது கூட அவங்க நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது சகஜம்தான் அப்படின்னாலும் கூட இந்த தரம் வந்து எங்களை விரட்டி விரட்டி அவங்க வீடியோ எடுத்தது ஃபோட்டோ எடுத்த மாதிரி எனக்கு ஏதோ வித்தியாசமாக இருந்தது. நான் அதை பற்றி எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட நான் சொன்னேன். இவங்க மறுத்துட்டாங்க. இல்லை, நம்மளை எல்லோரும் பார்க்குறத உனக்கு தான் பிரமை, அவங்க சும்மா வேடிக்கை பார்க்குறாங்க விடு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கொஞ்ச நேரத்துலேயே அதுக்கு விடையும் கிடச்சிது. ஒரு தனியார் சேனல் தான் அப்படி எங்களை துரத்தி துரத்தி வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இங்கே தமிழகத்தில் இப்படி மழை கொட்டி கொட்டு இருக்குது, இப்படி ஒரே வெள்ளக்காடாக இங்கே இருக்கும்போது உள்ளாட்சித்துறை அமைச்சரோ கேரளாவில் இப்படி குடும்பத்தோடு சொகுசாக இருப்பதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி தலைப்பிட்டு நாங்கள் வந்து குமரகம் வந்த செய்தியை வந்து வீடியோவாகி அந்த டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருந்திருக்கு. சென்னையிலேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போது மழை சீசன் ஆனாலும் கூட நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்புறப்போ மழை எதுவும் இல்லை. இருந்திருந்தால் எங்கள் வீட்டுக்காரங்களே எங்களோட கேரளாவுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. இருந்திருந்து ரெஸ்ட்டுக்கு வந்த ஒரு நாள் கூட ஆகலை, முழுசாக முடியல, அதுக்குள்ளே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது எனக்கு. நான் எங்கள் வீட்டுக்காரங்களோட முகத்தை பார்த்தேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரங்க வேறு ஒரு சட்டை மாற்றிட்டு ரெடியாக கிளம்பி நின்று இருந்தாங்க. நான் இப்போவே கிளம்புறேன் துர்கா, நீங்கள் எல்லாருமே நம்ம திட்டமிட்டபடி இன்னும் 2 நாள் இங்கே இருந்துட்டு நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அப்பா என்னப்பா வந்து ஒரே நாளில் கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே ஏக்கமாக கேட்குதுங்க. உடம்பு வலின்னு சொல்லிட்டு வந்தாங்க, இப்படி ஒரு நாளில் கிளம்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு மாதிரியாக போச்சு. நாங்களும் உங்களுடைய ஊருக்கு வரோம்ப்பா, 3 நாள்னு சொல்லித்தானே கிளம்புனோம், இப்போ நீங்கள் மட்டும் ஒரே நாளில் ஊருக்கு கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் மட்டும் இங்கேருந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பிள்ளைங்களும் நானும் இவங்களோடவே சென்னைக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க சென்னை வந்து வீட்டுக்கு வந்ததுமே வெள்ளப்பகுதிகளை பார்வையிடுறதுக்கும் நிவாரணப் பணிகள் செய்கிறதுக்கும் உடனே கிளம்பிட்டாங்க. மாவட்டம் மாவட்டமாக அவங்க பயணம் கிளம்பிட்டாங்க. மழையால் எந்த மாவட்டத்தில் என்ன ஆச்சோ அப்படிங்கிற டென்ஷன் அவங்களுக்கு. எனக்கும் இப்படி வந்து மனுஷர் உடம்பு வலின்னு சொல்லிட்டு இப்படி வந்து ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் இப்போ இவ்வளோ தூரம் திருப்பியும் பயணம் கிளம்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவியாக அந்த டென்ஷன் எனக்கு இருக்கும் தானே.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.